குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம மிதுன ராசி லக்ன நேயர்களுக்கான ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பொது பலன்களை காண்போம். நேயர்களே, இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம வீடியோஸ்லாம் ரெகுலராக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். நேயர்களே, இந்த பதிவில் உங்களுடைய பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக நிலைகள் எப்படி இருக்கின்றது விரிவாக பார்த்துருவோம். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீடான கடகத்தில் முதல் பதினைஞ்சு நாட்கள் சூரியன் சஞ்சரிக்கிறாரு. இரண்டாவது பாதியில சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன் உங்களுடைய மூன்றாம் வீடான சிம்மத்தில் சஞ்சரிக்கிறாங்க. நான்காம் வீடான கன்னியில கேது, ஒன்பதாம் வீடான கும்பத்தில் சனி வக்ர நிலையில சஞ்சரிக்கிறார். பத்தாம் வீடான மீனத்தில் ராகு, பனிரெண்டாம் வீடான ரிஷபத்தில் குரு மற்றும் செவ்வாய் இந்த மாதம் சஞ்சரிக்கிறாங்க. இப்போ பலன்களை நம்ம விரிவாக பார்த்துடலாம். நேயர்களே, மிதுனராசி லக்னக்காரங்க இந்த மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் இரண்டாம் வீட்டில் கடகத்தில் இருந்தாலும் கூட மாதத்தினுடைய பெரும்பான்மைக்கு மூன்றாம் இடமான சிம்மத்தில் தாங்க பயிற்சி ஆகிட்டு இருக்காரு. கூடவே சுக்கிரனோட இணைந்து தான் பயிற்சி ஆகிறாரு. இந்த மாத தொடக்கம் மற்றும் மாத இறுதி அப்படின்னும் போது என்ன ஆகுதுன்னா, உங்களுடைய இந்த மாத தொடக்கத்தில் தன ஸ்தானமான கடகத்தில் பயிற்சி ஆகும்போது பொருளாதார வரவுகள் சிறப்பாக இருக்கும். பொருள் சார்ந்த, அதாவது பணம் கொடுக்கறது வாங்குறது, ஒரு ஒரு இடத்துல அமௌண்ட் வர வேண்டியது அல்லது ஒரு இடத்துல லோன் வர வேண்டியது, இந்த மாதிரி பணம் சார்ந்த ஒரு டீலிங். இப்போ வந்து ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டி விற்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ அதுக்கு அமௌண்ட் வர வேண்டியிருக்கு அப்படின்ற மாதிரி இருந்தால் அந்த மாதிரி அமௌண்ட்டு சார்ந்த விஷயங்களுக்கு முதல் பாதி ஒரு பத்து நாள் வரைக்கும் நிறைய டைம் செலவு பண்ண வேண்டி வரும். அதுக்கு அலையிறது, அதுக்கு பின்னாடி போகிறது, அதுக்காக நிறைய ஃபோன் கால் பேசுகிறது, அதுக்காக நிறைய டைம் எடுத்து யோசிக்கிறது, இந்த மாதிரி பணம் வாங்குறது கொடுக்கறது இது சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நிறைய டைம் ஸ்பெண்ட் ஆகும். அதே மாதிரி தேவைக்கு பணம் கண்டிப்பாக கிடைச்சிருங்க, பயப்பட வேணாம். கண்டிப்பாக பணம் பற்றாக்குறைன்றது இருக்காது. இந்த மாதத்தினுடைய முதல் பத்து நாளில் பணம் அப்படின்றது வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அமௌண்ட் வந்து கைக்கு வருங்க. ஒரு தொகை அப்படின்றது வந்து உங்களுக்கு கணிசமாக கையில் வரும். உங்களுடைய முயற்சிகள் இரண்டாவது பாதியில் நல்ல பலனை கொடுக்கும். புதிய முயற்சிகள் நீங்கள் என்ன எடுத்தாலும் அது இந்த இரண்டாவது பாதியில் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. தொழிலாகட்டும், குடும்ப விஷயத்தில் ஏதாவது முக்கியமான பேச்சுவார்த்தை நடத்துறது, ஒரு கோர்ட் கேஸ் வந்து அதை பைசல் பண்ணுறதுக்காக ஒரு ஒரு சமாதானம் பேச போகிறது, ஏதாவது ஒரு சண்டையாக இருக்கக்கூடிய ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் சமாதானமாக, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் கூட அந்த அமைப்புகள் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு நல்ல பாசிட்டிவான பலன்களை கொடுக்கும் உங்களுக்கு வந்து இந்த இரண்டாவது பாதியில். உங்களுடைய ராசிக்கு நான்காம் வீட்டில் கேது பகவான் இருக்காருங்க. இந்த மாதம் முழுமைக்குமே அவர் அங்கேயே தான் இருக்காருங்க. இதனால என்ன ஆகும்னா, படிக்கிற மாணவர்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும், அக்கறை செலுத்த வேண்டும். கொஞ்சம் ஸ்கூல் போகிற பிள்ளைங்களா இருந்தீங்கனாலும் சரி, காலேஜ் போகிறவங்களா இருந்தாலும் சரி, அதிகமாக உடம்புல ஹெல்த்தை பார்த்துக்கணும். ஏன்னா ஹெல்த் பாதித்து அதனால் படிப்பு கெட்டு போகிற மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது. ஸோ கொஞ்சம் நல்லா சுடுதண்ணி குடிக்கிறது, உடம்பு இப்போ ஏதாவது நோய் வர மாதிரி இருந்ததுனாக்கா சுய மருத்துவம்லாம் பண்ணிக்காமல் ஆரம்பத்திலே சரியான மருத்துவ முறைகளை கையாண்டு அதனால் குணமடைகிறதுன்றதில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். தேவையற்ற மனக்குழப்பங்களையும் தேவையில்லாத விஷயங்களையும் யோசிக்கக்கூடாது. படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துனீங்கன்னா போதும். அதே மாதிரி உயர்கல்வி அல்லது போட்டித் தேர்வுகளுக்காக படிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் படிப்பில் கொஞ்சம் சோம்பேறித்தனம், கொஞ்சம் தொய்வு ஏற்படுறது, இதெல்லாம் இந்த மாதத்தில் உங்களால் பார்க்க முடியும். அப்போ அந்த மாதிரி கால சூழலில் நீங்கள் வந்துட்டு அதிகமாக வந்துட்டு கண்டதையும் யோசிக்காமல் முழு முயற்சியாக நீங்கள் வந்து படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துறது ரொம்ப சிறப்பு. பத்தில் ஒரு பாம்பாவது வேண்டும்னு சொல்லுவாங்க. அந்த சொல் வழ வழக்குக்கு ஏற்ப மிதுனராசி லக்னக்காரங்களுக்கு பத்தாம் இடமான மீனராசியில் ராகு சஞ்சரிக்கிறது. வேலை வாய்ப்புகளை அதிகப்படுத்துறது, வேலையில் இந்த பிரச்சனைகள் தீர்ந்து புதுசாக வேலை நல்ல ஒரு வேலை அமையிறது, வேலை இல்லாமல் இருந்தவங்களுக்கும் வேலை அமையிறது, தொழில் அமைப்புகளில் இருக்கிறவங்க, அதாவது வியாபாரிகள், பெரிய பெரிய கடை வச்சுருக்கிறவங்க, இல்லைன்னா அந்த மாதிரி ஏதாவது தொழில் அமைப்புகள் பண்ணிகிட்டு இருக்கவங்களா இருந்தாலும் உங்கள் தொழிலில் நீங்கள் கொஞ்சம் புது புது முயற்சிகளை கையாண்டு லாபம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதை நீங்கள் கவனமாக பயன்படுத்திக்கிறதுல உங்களுடைய புத்திசாலித்தனம் இருக்கும். நேயர்களுக்கு நெஞ்சில் சளி கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த அடிக்கடி சளி தொல்லையால் பாதிக்கப்படுறவங்க இருந்தீங்கன்னா, சின்ன பிள்ளைங்க இருந்தீங்கன்னா, இந்த டைமில் சளி பிடிச்சி அது நெஞ்சில் வந்துட்டு கட்டிக்கிட்டு ரொம்ப இருமல் வர மாதிரி அவஸ்தைகள் படக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இந்த நெஞ்சு பகுதி, மேல் வயிற்று பகுதி, இந்த சைடில் ஏதாவது வலி வேதனைகள், எரிச்சல் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப காரமான உணவுகளை சாப்பிடக்கூடாது. தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் சிறிது கவனம் வேண்டும். ஏன்னா நான்காம் வீட்டில் கேது இருக்கும்போது அம்மாவுக்கு சிறு சிறு உடல்நல கோளாறுகளை அப்பப்போ ஏற்படுத்தி பிரச்சனைகளை கொடுப்பாருங்க. வீடு கட்டுறது, வீட்டுக்கு ஒரு ஒரு புதுசாக ஒரு வீட்டுக்கு குடி போகிறது, வீட்டில் ஏதாவது மரமத்து வேலைகளை ஸ்டார்ட் பண்ணுறது, இதையெல்லாம் இந்த மாதத்தில் செய்யாதீங்க. அதாவது இந்த பதி இந்த முப்பது நாளும் ஆகஸ்ட் மாதம் முப்பது வரைக்கும் அதை செய்ய வேண்டாம். ஏழுக்குரிய குரு பகவான் லாபாதிபதி செவ்வாயோடு இணைந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறனால இந்த டைமில் ஏதாவது ப்ராப்பர்ட்டி விற்று அதன் மூலமாக பணம் வர்றது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை க்ளோஸ் பண்ணி அதுலேருந்து ஒரு அமௌண்ட் எடுக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை செய்கிறதுக்கு உகந்த நேரம். ஏன்னா அந்த மாதிரி அந்த மாதிரி கையில் வர காசுனால உங்களுக்கு நிறைய தேவைகள் இருக்கும், செலவுகள் இருக்கும் இந்த மாதம். அப்போது அதை வந்து உங்களுக்கு அந்த பண வரவுக்கான அமைப்புகள் இருக்குது. மனைவி அல்லது மனைவி குடும்பத்தார், கணவன் அல்லது கணவன் குடும்பத்தார், நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய குடும்பத்தாராலேயோ அல்லது அவங்களுக்கோ கொஞ்சம் செலவுகளும் கொஞ்சம் கால விரயமும் நீங்கள் செய்ய வேண்டியிருக்கும். Share market, crypto marketing, speculation, ஜோதிடம், ஆராய்ச்சி, இந்த மாதிரி மூளை வச்சு தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் இருந்தீங்கன்னா அந்த மாதிரி தொழில்கள் வந்துட்டு நல்ல சிறப்பான ஒரு வளர்ச்சி எட்டும். கலைத்துறை, மீடியா, மியூசிக், டான்ஸு, ஓவியம், வீடியோ எடிட்டிங் பண்ணுறது, ஷார்ட் ஃபிலிம்ஸு, சினிமா துறை, இந்த மாதிரி சுக்கிரன் சார்ந்த துறைகள் எல்லாமே நல்ல வளர்ச்சி எட்டும்.
உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல பண வரவு இருக்கும். பணத்துக்கு தங்கு தடை இல்லாமல் இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தின் முதல் பதினஞ்சு நாட்கள் இரண்டாம் வீட்டில் சூரியன் இருந்து உங்களுடைய எட்டாம் வீட்டை பார்க்கறதுனால சில நேரங்களில் குடும்பத்தாரால் சின்ன சின்ன சங்கடங்கள், மனக்கசப்பு, அல்லது குடும்பத்தில் இருக்கவங்க கூட சின்ன சின்ன சண்டைகள், நீங்கள் ஏதாவது சொல்ல போய் அது வந்து கோபமாக ரியாக்ட் ஆகி கொஞ்சம் தப்பாக புரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கலாம். அதுவுமே இரண்டாவது பாதி இந்த மாதத்தில் சிறப்பாக இருக்கும். பிரச்சனைகள்லாம் தீர்ந்து சுமூகமாயிடும். இல்லத்தரசிகளுக்கு ஒரு நல்ல மாதம். உங்கள் கணவனால் எந்த விதமான பிரச்சனைகளோ அல்லது தேவையில்லாத குடும்ப சண்டைகளோ இருக்காது. அப்படியே இருந்தாலும் இது வரைக்கும் அந்த மாதிரி சண்டைகள் இருந்தாலும் இந்த மாதம் கொஞ்சம் சுமூகமாகும். புதுசாக ஏதாவது சண்டை சச்சரவுகள் வருதுன்னா அது அவங்களால இருக்காது, உங்களாலேயோ அல்லது வேறு யாராவது மூணாம் நபர்களாலேயோ தான் வரும். அதனால் தேவையில்லாமல் கணவன் வீட்டாரையோ கணவனையோ தப்பாக பேசுறது இந்த மாதத்தில், அவங்கள சண்டை போடுறது, அவங்ககிட்ட மனஸ்தாபம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்ய வேண்டாம். நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருக்கீங்கன்னா, முதியோர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நெஞ்சு பகுதியில் கபம் கோழை கட்டுறதுன்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்களால் மூச்சு திணறல் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. அதை தவிர ஜலதோஷம் இந்த மாதிரியான சில தொல்லைகள் இருக்கலாம். மற்றபடி வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு இந்த கேஸ் சம்மந்தமான பொருட்களை கொஞ்சம் அதிகமாக சாப்பிடாதீங்க. ஏன்னா இந்த டைமில் முதுகு முதுகு பகுதியில், பின் முதுகு பகுதியில், அதாவது நெஞ்சு குழாய்க்கு அப்படியே பின்பக்கம் இருக்கு இல்லையா, அந்த பகுதியில் உங்களுக்கு வலி வேதனைகள் இந்த வாயுவால் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கும். இருந்தாலும் பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் எச்சரிக்கை வேணும். அரசு உயர் பதவிகளில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கனாலும் அரசியல்வாதிகளாக இருந்தீங்கனாலும் உங்களுக்கு இரண்டாவது பாதி இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சூரியன் ஆட்சி பலம் பெறுறதுனால நல்ல ஒரு அமைப்பு. நிறைய நபர்களுடைய சேர்க்கையும் அவர்கள் மூலமாக நல்ல நல்ல ப்ராஜெக்ட் இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தினுடைய இரண்டாவது பாதியில் நிச்சயமாக இருக்குங்க. இந்த மாதம் மிதுனராசி லக்னக்காரங்களுக்கு நல்லா சிறப்பாக இருக்குங்க. நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் வராக பெருமாள். அனுகூலமான எண்கள் ஐந்து, பதினான்கு, இருபத்தி மூன்று. ராசியான நிறம் பச்சை. அனுகூலமான திசைகள் தென்மேற்கு மற்றும் தெற்கு திசை. நேயர்களே, இதுவரை நம்ம உங்களுடைய ராசி அல்லது லக்னத்துக்கான பொதுவான பலன்களையும் அதிர்ஷ்ட எண்கள் மற்றும் அதிர்ஷ்ட நிறம் போன்ற குறிப்புகளையும் பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். நீங்கள் உங்களுடைய ஜாதகம் சார்ந்த கேள்விகள் எதாக இருந்தாலும், இப்போ நாங்கள் சொன்ன பலன்கள் உங்களுக்கு நடந்தாலும் எந்தெந்த விஷயங்கள் ஒத்து போகுதோ அதை கமெண்ட்ல எழுதுங்க. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருப்பினும் அதை கமெண்ட்ஸில் கேளுங்க, உடனே பதில் சொல்கிறோம். உங்களுக்கு ஜாதகம் பிடிஎஃப் வடிவத்தில் வேண்டுமென்றால் எங்களுடைய கீழே கமெண்ட்டில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கோம். ஆலோசனைகள் தேவைப்பட்டாலும் நியூமராலஜி, கைரேகை, வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் உடனடியாக கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். துல்லியமான முறையில் உங்களுக்கான ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கொள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.